வணக்கம் உறவுகளை, நான் உங்கள் எழுத்தாளன் க.பிரபு தமிழன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து மதுரை காஞ்சியினுடைய 10வது காணொலியை பார்க்க போகிறோம். மதுரை காஞ்சியை இயற்றியவர் மாங்குடி மருதனார், பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். வாங்க பாடலுக்கு போவோம். கல்காயும் கடுவேனிலோடு இருவானம் பெயல் ஒலிப்பினும் வரும் வைக்கல் மீள் பிறழினும் வெள்ளம் மாறாது விளையுள் பெருக நெல்லின் ஓதை அரிநர் கம்பலை புள் இமிழ்ந்து ஒலிக்கும் இசையே என்றும் சலம் புகன்று சுரவு கலித்த புலவு நீர் வியன் பவ்வத்து நிலவு கானல் முழவு தாழை குளிர் பொதும்பர் நளித்தூவல் திரைத்திமில் வேட்டுவர் கரைசேர் கம்பலை கம்பலையது இருங்கழி செருவின் வெள் உப்பு பகர்ந்தரோடு ஒளி ஓவா கலியாணர் முதுவெள்ளிலை மீக்கூறும். இதுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாடலும் வந்துட்டு இதுக்கு முன்னாடி பார்த்த நெல்லின் ஊர், அந்த சாலியூர் என்ற ஊர் மாதிரி வந்துட்டு இது வந்து முதுவெள்ளிலை என்ற ஒரு ஊரை வந்துட்டு சிறப்புகள், அந்த ஊருடைய சிறப்புகளை கூறும் பாடலாக அமைந்திருக்கிறது. வாங்க பாடல் உள்ள போவோமே. கல்காயும் கடுவேனிலோடு, மலையை வந்துட்டு காய போடும்படியாக கடுமையான கோடையே வந்தாலும் சரி, கருமேகங்கள் சூழ்ந்திருந்தும் மழை பொழியாவிட்டாலும் சரிங்க. அதுக்கப்புறம் இந்த மூணாவது வரி வரும் வைக்கல் மீன் பிறழினும், இது வந்துட்டு என்ன வந்துட்டு வரணும்னா ரெண்டு வகையாக நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஒருத்தவங்க வந்துட்டு வெள்ளி வந்து வட திசையிலும் வெள்ளி தென் திசையிலையும் மாறினாலும் சரி கவலை இல்லை அப்படின்ற மாதிரி. இதில் அடிப்படையாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு அந்த காலத்தில் நம்ம கிட்ட இருந்த வானியல் ஆய்வு அந்த ஒரு இதை வந்துட்டு இந்த ஒரு மூணாவது வரியில் வந்துட்டு நல்லா அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு நம்ம மக்கள் வந்து வானியல் வந்துட்டு ஆராய்ந்தார்கள் என்பதற்கு. ஏன்னா அந்த வானியல் ஆராய்தல், இந்த கோள்கள், விண்மீன்கள் இதுங்களுடைய இயக்கங்களை நல்லா வந்துட்டு அந்த காலத்தில் ஒரு இயக்கம் வந்துட்டு செய்தது என்றால் அது ஆசிய வகை இயக்கம் சொல்லுவார்கள். ஐயனாரப்பனுடைய தலைமையில் மற்கலி கோசலன் இயற்பெயர் கொண்டவர். கோள் நூலில் கூட ஒரு வரி அழகாக இருக்கும், நவகோள் கூடி மாண்பு உடைப்பின்னு சொல்லிட்டு தொடங்கும். அதில் நல்லா சொல்லியிருப்பாங்க, இந்த கோள் இயக்கத்தால் தான் அந்த உலகமே இயங்குது என்பது. அதுதான் நம்ம இன்றைக்கி சொல்லுவோம். அப்பா இந்த விண்மீன்களை வைத்து வந்துட்டு நம்ம பயணிப்பது எல்லாமே வந்துட்டு அதுதானே. ஸோ அதுதான். அப்போ தமிழர்கள் வந்துட்டு அந்த காலத்தில் வந்துட்டு எந்த அளவுக்கு வானியல் சிறப்பு மிக்கவர்களாக இருந்தார்கள் என்பது இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு மூணாவது வரி. இந்த மூணாவது வரியை நான் என்னுடைய இதில் வந்து தனிப்பட்ட ஒரு முறையில் வந்து ஆசீவகத்தோடு ஒன்றிணைந்து பார்க்க விரும்புகிறேன். அந்த காலத்தில் ஆசீவகம் எப்படி இருந்திருக்குன்றதுக்கு, அந்த காலத்தில் இருந்தது என்பதற்கான கூடுதல் ஆதாரமாக இதை வைத்துக்கொள்வோம். இப்படி வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளி தவறாமல் வந்து மழை பொழிந்து பாண்டிய நாட்டினுடைய ஆறுகள் எல்லாமே வந்துட்டு இரு கரையும் தொட்டு ஓட வைத்து விளைத்தலை பெருகுகையால்.
சரி, இப்போ வந்துட்டு விளைந்தது. அதுக்கப்புறம் முற்றிய நெல், அந்த நெல்லின் ஓதை, அதாவது முற்றிய நெற்கதிர்கள் வந்துட்டு அந்த காற்றினுடைய காற்றடித்து அசைகிற ஓசை, அதை தான் வந்து நெல்லின் ஓசை ஓதைன்னு சொல்கிறாங்க. அரியினர் கம்பலை, அதை அறுப்பவருடைய ஓசைகளையும் சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் புள்ளி மிழ்ந்து ஒலிக்கும் ஓசை, சுற்றி உள்ள பறவைகளுடைய ஓசைகள் என்றும் சலம் புகன்று சுறா கழித்த புலவு நீர் வியன் பவ்வத்து நிலவு காணல் முழவு தாழை குளிர்பதும்பர் பொதும்பர் நளித்தூவல் நிறைத்திமிழ் வேட்டுவர் கரை சேர் கம்பலை. 5 வரிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த கடலில் வந்துட்டு சுறா அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துங்களை விரும்பி சென்று நம்ம ஆளுங்க வந்து கட்டுமரங்களை, தமிழர்கள் கட்டுமரங்களை கட்டி கொண்டு மீன் பிடித்து கொண்டு நிலா மணல் கரையில் தாழை மரத்தினுடைய அடியில் வந்துட்டு ஏற்றும் போது முழவை முழக்கி கொண்டு பாடும் பாடல் ஓசை, அதாவது மீனவர்கள் பாடக்கூடிய ஒரு ஓசையை வந்துட்டு அழகாக சொல்கிறாங்க அவங்க பாட்டுக்கொண்டே வேலை செய்கிறத. அதன் பிறகு பார்த்திங்கன்னா உப்பு விற்பவருடைய ஓசை. இத்தனை ஆரவாரங்கள் அந்த ஊரில் நடந்துட்டுருக்கிறப்ப பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய வாழ்த்தும் ஒலியும் கேட்டுக்கொண்டு இருக்கும் முதுவெள்ளிலை என்ற ஒரு பாண்டிய துறைமுகத்தை பற்றி சொல்லக்கூடிய பாடல் தான் இது. மக்களே வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன்.